அன்பர்களே, என்று இந்த உலகம் தோன்றியதோ அன்று தோன்றிய மதம் ஹிந்து மதம். ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது என்பார்கள். என்று தோன்றியது என்று கூற முடியாத அளவுக்கு பழமையாக இருந்ததாலும் இன்றும் நவீனமாக இருப்பதாலும் இது சனாதன தர்மம் என்று போற்றப்படுகிறது. மற்ற மதங்களுக்கு உருவாக்கப்பட்ட தேதி என்று ஒன்று உண்டு, உருவாக்கிய நபர் என்று ஒன்று உண்டு. ஆனால் ஹிந்து மதத்தை உருவாக்கியவர் யார் என்பதும் தெரியாது, உருவாக்கப்பட்ட ஆண்டும் தெரியாது, உருவாக்கப்பட்ட நாடும் தெரியாது. கீதை சொன்ன கண்ணன் ஹிந்து மதத்தை உருவாக்கினாரா என்று கேட்டால் கீதையை எழுதிய வியாசன் கண்ணனுக்கும் முந்தியவர். சரி, துவாபர யுகத்தில் வாழ்ந்து காட்டிய ராமன் உருவாக்கினாரா என்று கேட்டால் அவருக்கு தர்மம் உபதேசித்த வசிஷ்டர் அவருக்கும் முந்தையவர். ஆக இது ஒருவரால் உருவாக்கப்பட்ட மதம் அல்ல, ஒரு நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டதும் அல்ல. மனிதகுலம் தோன்றிய போது உருவான தர்மம்தான் ஹிந்து தர்மம். அதுவே சனாதன தர்மம். இந்த ஹிந்து தர்மம் இன்று உலகமெல்லாம் பரவி வருகிறது. நமக்கு தெரியும், வேறு எந்த மதங்களுக்கும் இடமளிக்காத யுஏஇயில் அரசு ஒதுக்கிய இருபத்தி ஏழு ஏக்கர் இடத்தில் சத்யநாராயணர் கோயில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. சுவாமி விவேகானந்தர் வெளிநாடுகளில் விதைத்த விதை இன்று ஆளென பரவி நிற்கிறது. மேலை நாட்டு மதங்கள் பாரதத்தில் வந்தபோது ஆசை காட்டியும் அச்சுறுத்தியும் மதத்தை மாற்றினார்கள். ஒரு பிரிவினர் அன்பாக பேசி உதவி செய்வது போல் சேவை செய்வது போல் நடித்து மதத்தை பரப்பினார்கள் என்றால், ஒரு பிரிவினர் கத்தி முனையில் தங்கள் மதத்தை பரப்பினார்கள். ஆனால் ஆசை காட்டாமல் அச்சுறுத்தாமல் மேலை நாடுகளில் சனாதன தர்மம் பரவி வருகிறது. மாதா அமிர்தானந்தமயி தேவி, ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் போன்றோருக்கு சீடர்களாக வெளிநாட்டவர்கள் வந்து குவிகிறார்கள். அவர்கள் பார்வை உலகத்துக்கு ஞானத்தை போதித்த பாரதத்தின் மீது திரும்பியுள்ளது. இயற்கையாகவே பல நாட்டினரும் பாரதத்தின் ஆன்மீக கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டுள்ளார்கள். அதனால் தான் பாரத பிரதமர் மோடியின் முயற்சியால் அறிவிக்கப்பட்ட சர்வதேச யோகா தினம் பல நூறு நாடுகளில் இன்று சிறப்பாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. பாரதம் உலகிற்கு வழங்கிய கொடைகளான யோகாசனம், தியான முறைகள் இன்றும் பல நாடுகளிலும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. நம் ரிஷிகளும் சித்தர்களும் கண்டுபிடித்த ஆயுர்வேதமும் சித்தா போன்ற மருத்துவ முறைகளும் மேலை நாடுகளில் வரவேற்பு பெற்றுள்ளது. நம் பெருமைமிகு பொக்கிஷங்களாகிய வேதங்கள் குறித்தும் பகவத்கீதை குறித்தும் பாகவதம் குறித்தும் ராமாயண மகாபாரதம் குறித்தும் நாம் படிக்க தயங்கி நிற்கும் போது பல பல மேலை நாடுகளிலும் இந்த புத்தகங்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கத்தால் இன்று பல மேலை நாடுகளிலும் மக்கள் கண்ணனின் புகழை பாடி பேசி ஆடி பாடி மகிழ்கின்றனர். சில ஆண்டுகள் கடந்தால் பகவத்கீதை இல்லாத இல்லம் இருக்காது என்ற நிலை பல நாடுகளிலும் உருவாகி வருகிறது.
கண்ணனின் புகழ் பாடும் பாகவதமும் கண்ணனால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையும் உலகெலாம் பரவி நிற்கிறது, யாரும் இலவசமாக கொடுக்காமலேயே. ஆனால் பாரதத்தில், குறிப்பாக தமிழகத்தில் ஹிந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசி வருகிறார்கள். வெளிநாட்டில் இருந்து வந்த மதங்களை கொண்டாடுபவர்கள் ஹிந்து மதத்தை தூற்றுகிறார்கள். ஆனால் பல்வேறு வேலை நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு சென்ற இந்துக்கள் ஹிந்து மதத்தை பெருமிதமாக கொண்டாடுகிறார்கள். ஹிந்து மதத்தால் ஈர்க்கப்பட்டு பல வெளிநாட்டினவர்களும் இந்துக்களாக மாறி வருகிறார்கள். நம் தமிழகத்தில் இந்துக்கள் தங்களை இந்துக்கள் என்று காட்டிக்கொள்ள தயங்கி நிற்கும் போது பஞ்சகட்சம் கட்டுவது, சேலை அணிவது, குடுமி வைப்பது, பூணூல் அணிவது, நாமம் அணிவது, துளசி மாலை, ருத்ராட்சம் போன்றவற்றை அணிவது என்று தங்களை இந்துக்களாக காண்பிக்க வெளிநாட்டவர்கள் எந்த தயக்கமும் கொள்ளவில்லை. காவி உடை அணிவதை பெருமிதமாக கருதுகிறார்கள். ஏன் தங்கள் பெயர்களை கூட ஹிந்து பெயர்களாக மாற்றிக் கொள்ளுகிறார்கள். England, America, Russia, Australia, Africa போன்ற நாடுகளில் தெருக்களில் எந்த தயக்கமும் இன்றி கண்ணனின் நாமம் சொல்லி ஆடி பாடுகிறார்கள். இந்து பண்டிகைகளை கொண்டாடி வருகிறார்கள். இயன்ற இடங்களில் எல்லாம் ஹிந்து கோயில்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. அங்கு தேரோட்டம் போன்ற விழாக்களும் கொண்டாடப்படுகிறது. சிங்கப்பூரில் தண்டாயுதபாணி கோயில், ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில், சாங்கி ஸ்ரீராம ஸ்ரீராமர் கோயில், ஓமன் நாட்டில் கிருஷ்ணர் கோயில், மலேசியாவில் ஸ்படிக கண்ணாடிகளால் கட்டப்பட்ட கண்ணாடி கோயில், மகாமாரியம்மன் கோயில், பிஜி நாட்டில் சிவசுப்பிரமணியர் கோயில், அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் பளிங்கு கோயில், கலிபோர்னியாவில் மகாகாலேஸ்வர் கோயில், லான்ஹாமில் சிவவிஷ்ணு ஆலயம், டெக்சாஸில் ராதாகிருஷ்ணன் கோயில், குவாய்த் தீவில் சிவாலயம், ஐஸ்லாண்டில் ஸ்ரீலட்சுமி கோயில், மொரீஷியஸில் சிவன் கோயில், செசல்ஸில் நவசக்தி விநாயகர் ஆலயம், டெக்சாஸில் மீனாட்சி அம்மன் கோயில், மியான்மர் பீலிக்கனில் அங்காள பரமேஸ்வரி ஆலயம், கனடாவில் துர்கேஸ்வரம், இங்கிலாந்தின் போண்டியாக்கில் அன்னை பராசக்தி ஆலயம், கனடாவின் டொராண்டோவில் துர்கா ஆலயம், சீனாவின் குவான்சவ் நகரத்தில் சிவன் கோயில், பர்மிங்ஹாமில் வெங்கடேஸ்வரா கோயில் உட்பட பல்வேறு வெளிநாடுகளில் ஏராளமான ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன. அங்கு பூஜைகளும் விழாக்களும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இஸ்கான் போன்ற பல்வேறு அமைப்புகள் வெளிநாடுகளில் இறைபணிகளை செய்து வருகின்றனர். பகவத்கீதை படிப்பது, தியானம் செய்வது, யோகா படிப்பது, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே மந்திரத்தை உச்சரிப்பது, ஹிந்து சமய சின்னங்களை அணிவது போன்றவற்றை எல்லாம் வெளிநாட்டவர்கள் பெருமையாக கருதுகிறார்கள். நாமும் நம் பெருமைகளை மறக்காமல் ஹிந்து என்று பகிரங்கமாக காண்பிக்க அடையாளப்படுத்த தயாராவோம். திருநீறு, குங்குமம், திருமண் போன்ற சமய சின்னங்களை அணிவோம். நான் ஒரு ஹிந்து என்று உரக்கச் சொல்லுவோம். தொடர்வோம். ungal hireesh.